ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை குழம்பு செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், மிளவா கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அடுப்பை கம்மியாக வச்சுக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு மூணு எடுத்திருக்கேன். இது பாருங்கள், ஜாதி பத்திரி கொஞ்சமாக எடுத்திருக்கேன். மராட்டி முக்கு, அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். ஏலக்காய் எடுத்திருக்கேன். கல்பாசி எடுத்திருக்கிறேன். அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். மூணே மூணு காஷ்மீரி மிளகா சேர்த்துக்கலாம். ஜீரகம், மிளகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இப்போ வெங்காயம் இதிலே சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஜாதி பத்திரி வந்து அதிகம் சேர்க்கக்கூடாது, ஸ்மெல் வந்து மனம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நான் துளியுண்டு மட்டும் எடுத்திருக்கேன். அதேமாதிரி நீங்கள் எவ்வளோ முட்டை குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ ஆறு முட்டைக்கு தான் நான் தேவையானதெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் பத்து முட்டை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. கசகசா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப எல்லாம் கரிஞ்சிரும். அதனால தான் இப்போ சேர்க்குறேன். நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சு ப்ளைன் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வரமிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி முட்டை எடுத்து கீறி வச்சுருக்கேன். நல்லா வேவிச்சு கீறி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கோங்க. முட்டை மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முட்டை மசாலா சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் மணமாக இருக்கும். அதுக்காக தான் முட்டை மசாலா எடுத்திருக்கேன். இல்லை நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்குதுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும். கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாருங்கள், முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாப்பாட்டுக்கு நல்லா பரோட்டாவுக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.